ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு. ஆடல், இசைக்கருவி மீட்டல், ஒப்பனை செய்தல், சிற்பம் வடிதல், பூ தொடுதல், சூதாடல், சுரதம் அறிதல், தேனும் கள்ளும் சேகரித்தல், நரம்பு மருத்துவம் சமைத்தல், கனி உற்பத்தி செய்தல், கல்லும் பொன்னும் பிளத்தல், கரும்பு சாற்றில் வெல்ல வெட்டல், லோகங்களில் உலக கலதல்,
Super, good. Very nice. Ah. Excellent. ம்.
லோகம் பிரித்தல், லோக கலவை ஆராய்ந்தறிதல், உப்புண்டாக்குதல், வாழையறிதல், மப்பர் புடிதல், அம்பு தொடுத்தல், படையணி வருதல், முப்படைகளை முறைப்படுத்துதல், மேல்களை உவங்கு உறவை வெளிப்படுத்தும் விதானம்.
Very nice. ம். தேரோட்டம்.
மற்றம் செய்தல், மரக்கலாம் செய்தல், போக்கலாம் செய்தல், வெடிக்கலாம் செய்தல், ஆவி வரதம், நிலச்சமம் செய்தல், கலகவி செய்தல், ஆடைக்கு நிறம் பூட்டுதல், இயல்நிறம் எடுத்தல், தோணி கட்டல், நூல் நூற்றல், ஆடை நெய்தல், சாணை பிடித்தல், பொருள் மாற்றம் அறிதல், செய்கை போன் செய்தல், புனவனம் செய்தல், பொன் மூலம் எடுதல், தோல் பதம் நடுதல், மிருகதோல் உரித்தல், பால் கண்டு
Very good. ம். ம். குட். குட்.
நெய் எடுத்தல், தையல், நீச்சல், இலத்தூமுதல், சுவைத்தல், மறுகழுத்தல், எலியலிருந்து நெய் எடுத்தல், உழுதல், மரமேறுதல், பணிவிடை செய்தல், மூங்கில் மூடைதல், பாத்ரூம வார்த்தல், நீர் கொணர்தல், நீர் தெளித்தல், இரும்பாயசம் செய்தல், மிருக வாகனுக்கு தவி சமைத்தல், குழந்தை வளர்ப்பு, தவறினை தண்டித்தல், கனி உற்பத்தி செய்தல், கல்லும் பொன்னும் பிளத்தல்,
ஆ, super. அங் பிறமொழி.
பிரமல் எழுதல் பெருகுதல், வெற்றிலை பாக்கு சித்தப்படுத்துதல், மெருகு கல்களை உங்கு உறவு வெளிப்படுத்தும் விதானம். நன்றி.
Very good.